THENARUVI MEDIA நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இதற்கு முந்தைய பகுதியில் வத்திக்கான் நேரத்திலே மாற்றங்களை உருவாக்கிய இறையியலார்கள் மற்றும் இறையியல் இயக்கங்களை பற்றி நாம் கண்டோம். இந்த பகுதியிலே முக்கியமாக திருத்தந்தையர்கள் 12ஆம் பயஸ் மற்றும் 23ஆம் யோவான் இவர்களுடைய பங்களிப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். 12ஆம் பயஸ் இவரை பொறுத்தவரையிலே ஒரு விதத்தில் புதிய சிந்தனைகளை எதிர்த்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் திரு அவையினுடைய கோட்பாடுகள் முக்காலத்திற்கும் உரியது என்று கூறினார். திரு அவையின் இறையியலான ஸ்கொலாஸ்டிக் தியாலஜி, அதாவது பள்ளி இறையியலை இவர் அதிகமாக எப்பொழுதும் வலியுறுத்தி பேசிய ஒரு திருத்தந்தையாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆனாலும் கூட இவர் பழமையை பிடித்து கொண்டிருந்தாலும் உலக அரங்கில் ஏற்பட்ட சிந்தனை மாற்றம் இவரையும் உலுக்கியது என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த சிந்தனை மாற்றம் ஒரு விதத்தில் படிப்படியாக திரு அவையில் மாற்றத்தை கொணர அது தூண்டுதலாக இருக்கின்றது. எனவே அருளடையாள கொண்டாட்டங்களை தாய்மொழியில் நிகழ்த்த படிப்படியாக இப்பொழுது அனுமதி வழங்கப்படுகின்றது. இது பற்றி 1947 கடவுளின் இடைநிலையாளர் மீடியேட்டர் தெய் எனும் சுற்றுமடலில் திருத்தந்தை கூறுவதை நாம் காண முடிகிறது. நாட்டினுடைய மொழி, ஒரு நாட்டினுடைய பண்பாடு இவைகளுக்கு அழுத்தம் தர வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. ஐரோப்பிய எல்லைகளை கடந்து பிற நாடுகளுடன் இவர் தொடர்பு கொள்ள ஆரம்பித்தார். எடுத்துக்காட்டாக ஐரோப்பிய நாடுகளுக்கு வெளியேயும் கர்தினால்களை நியமிக்க ஆரம்பித்தார். எனவே மாற்றம் படிப்படியாக உருவாகின்றது. 1949 திரு அவைகளுக்குள்ளான உலக அமைப்புடன் WCC, எனவே திரு அவைகளுக்கான ஒரு உலக அமைப்போடு கத்தோலிக்க திரு அவையை ஒரு உறுப்பாக இணைக்கின்றார். எனவே இது ஒரு அடுத்த மாற்றம் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, பொருளாதார சூழல், நீதி, அமைதி இவைகளை பற்றியெல்லாம் அவர் பேச ஆரம்பிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே ஒரு விதத்தில் அவர் பழமையிலே இருந்தாலும் கூட உலக அரங்கில் ஏற்பட்ட சிந்தனை மாற்றம் அவருக்குள்ளால் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சில மாற்றங்களை உருவாக்க அவர் தூண்டுதலாக இருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். அதை தொடர்ந்து நாம் பார்ப்பதுதான் 23ஆம் யோவான். எனவே 23ஆம் யோவான் அவரை பற்றி நமக்கு நன்கு தெரியும். 12ஆம் வயசுக்கு பிறகு திரு அவையில் திருத்தந்தையாக பொறுப்பேற்கின்றார். 77 வயதில் இவர் பொறுப்பேற்கின்றார். வயதானவர், முதிர்ந்த வயது, எதிர்பார்ப்பு எதுவுமே எனவே மக்களிடத்திலே இல்லை. இவ்வளவு வயதான ஒருவர் என்ன செய்ய போகின்றார் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் பொறுப்பேற்ற 90 நாட்களுக்குள் பொதுச்சங்கத்தை கூட்டுகின்ற தன்னுடைய விருப்பத்தை திருத்தந்தை 23ஆம் யோவான் வெளியிடுகின்றார். திருத்தந்தையாக பொறுப்பேற்பதற்கு முன்னால் 23ஆம் யோவான் மரபுக்கு அழுத்தம் கொடுக்கின்றார், பழமையை ஆதரிக்கின்றார். இவர் பெரிய பேச்சாளர் அல்ல, பெரிய மொழி புலமை வாய்ந்தவர் அல்ல, பெரிய சட்ட வல்லுநரும் அல்ல, பெரிய இறையியல் வல்லுநரும் கிடையாது. ஆனால் இவரது வாழ்க்கை அனுபவங்கள், இந்த 23ஆம் யோவான் திருத்தந்தையினுடைய வாழ்க்கை அனுபவங்கள் இவரை இவ்வாறு உருவாக்குகின்றது, படிப்படியாக மாற்றத்தை விரும்புவதற்காக தூண்டுகின்றது. இவர் ஆடம்பரம் விரும்பாத ஒரு எளிய மனிதராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, 2 உலகப் போர்கள் நடைபெறுகின்ற பொழுது இவர் வாழ்ந்த காரணத்தினால் இந்த பிரச்சனைகளை, துன்பங்களை, வேதனைகளை எல்லாம் நேரடியாக கண்டு அனுபவித்த ஒரு திருத்தந்தையாக இருக்கின்றார். எனவே வாழ்க்கை அனுபவமே அவரை மாற்றுகின்றது என்று சொல்ல வேண்டும். எனவே உலகப் போரின் போது பாதிக்கப்பட்ட மக்களுடன் அவர் கொண்டிருந்த நேரடி தொடர்புகள் அவருடைய வாழ்வை வெகுவாக பாதிக்கின்றது என்று சொல்ல வேண்டும். போரின் போது அனாதைகளாக அந்த குழந்தைகள் எல்லாம் திரிவதை இவர் பார்க்கின்றார். லட்சக்கணக்கான யூதர்கள் போரிலே கொல்லப்படுவதை இவர் பார்க்கின்றார். எனவே இவருடைய வாழ்க்கை அனுபவமானது இவருக்குள்ளால் பல கேள்விகளை எழுப்புகின்றது. திரு அவையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தூண்டுதலாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, திருத்தந்தையினுடைய பிரதிநிதியாக இவர் துருக்கி, கிரீஸ் ஆகிய நாடுகளில் பணியாற்றியவர். யுனெஸ்கோ அமைப்பில் திருத்தந்தையினுடைய நிரந்தர பார்வையாளராக இவர் செயல்பட்டவர். எனவே இந்த ஒரு பரந்துபட்ட ஒரு பணி, பல்வேறு இடங்களிலே சென்று பணி செய்த அந்த பரந்துபட்ட பணி உலகு பற்றியும் பிரச்சனைகள் பற்றியும் பரந்த தெளிவான ஒரு பார்வையை, ஒரு அறிவை இவரில் உருவாக்கியது என்று சொல்ல வேண்டும். எனவே அவருடைய அனுபவங்கள் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் புதிய பார்வையை, புதிய முயற்சிகளை எடுப்பதற்கு அவருக்கு தூண்டுதலாக இருக்கின்றது. குறிப்பாக திருத்தந்தையாக அவர் பொறுப்பேற்ற பின்பு ரோமை நகருக்கு வெளியே இருந்த எல்லா பங்கு தந்தையரையும் அவர் சென்று சந்திக்கின்றார்.
மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அருள்பணியாளர்கள் நிறைய இருந்தார்கள். எனவே மன அழுத்தங்களால், பிரச்சனைகளால், வேதனைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த அருள்பணியாளர்களை எல்லாம் சென்று சந்தித்து பார்த்து அவர்களை திடப்படுத்துகின்றார், உறுதிப்படுத்துகின்றார், உற்சாகப்படுத்துகின்றார். மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த ஏழைகள், நோயாளிகள், விளிம்பு நிலையிலே இருந்த மக்கள், இவர்களையெல்லாம் சென்று அவர் சந்திக்கின்றார். சிறைச்சாலைக்கு சென்று அவர் கைதிகளை எல்லாம் சந்திக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட நல்ல சிறந்த குணம் கொண்ட, திறந்த மனம் கொண்ட ஒரு திருத்தந்தையாக 23ஆம் யோவான் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே உலகில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு ஏற்ப திரு அவையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அவர் இப்பொழுது அழுத்தமாக வலியுறுத்தி பேச ஆரம்பிக்கின்றார். காலத்தின் அறிகுறிகள், சைன்ஸ் ஆஃப் the times என்று சொல்லுகின்றோம். எனவே இந்த காலத்தின் அறிகுறிகள் என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, இந்த சொல்லின் மூலம் நவீனத்துவம் சுட்டிக்காட்டிய அறிவியல் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, சமூக மாற்றங்கள், மானுட உரிமைகள் இவற்றை நேர்மறையாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று மக்களுக்கும் அதே போல அருள்பணியாளர்களுக்கும் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார். அஜீர்ணமெந்தோ என்று சொல்வார்கள் இத்தாலிய மொழியிலே. இந்த அஜீர்ணமெந்தோ என்ற ஒரு வார்த்தையை அவர் இப்பொழுது பயன்படுத்துகின்றார். இந்த சொல் மூலம் திரு அவை இன்றைய சூழலுக்கும் சந்திக்கின்ற சவால்களுக்கும் என்ன பதில் தருவது என்பது முக்கியம். திரு அவை வேடிக்கை பார்ப்பது அல்ல, அது காலத்தினுடைய சூழலுக்கும் பிரச்சனைகளுக்கும் மக்களின் தேவைகளுக்கும் என்ன பதில் சொல்லுகின்றது, தன்னை எப்படி புதுப்பித்துக் கொள்வது என்பது முக்கியம் என்பதை சிறப்பாக அவர் அறிவுறுத்துகின்றார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே, தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார் என்னும் இறைவார்த்தைக்கு ஏற்ப எனவே அவர் சங்கத்தை கூட்டுகின்றார். எனவேதான் இந்த சங்கத்தை, இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை, திருத்தந்தை 23ஆம் யோவான் கூட்டிய இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை நாம் புதிய பெந்தகோஸ்தே நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம் 23ஆம் யோவான் இந்த சங்கத்தை கூட்டுகின்ற அந்த விருப்பத்தை தெரிவித்த உடனே எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருந்தார்கள். முக்கியமாக கர்தினால் ஒத்தவியானியும் அவரை சார்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள், எதிர்த்தார்கள். ஒத்தவியானியினுடைய விருதுவாக்கு, கர்தினால் ஒத்தவியானியினுடைய விருதுவாக்கு செம்பர் இதம், ஆல்வேஸ் the same, மாற்றம் இன்மை, எப்பொழுதும் அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான். எனவே சங்கம் கூட்டப்படுவதற்கு முன்னால் உயர்மட்டத்தில் கூட எதிர்ப்பு இருந்தது. கர்தினால் ஒத்தவியானி கூறினார், கத்தோலிக்க திருஅவை சிறப்பாக தானே சென்று கொண்டிருக்கின்றது, ஆலயங்களெல்லாம் நிரம்பி வழிகின்றது, மக்களெல்லாம் ஆழமான விசுவாசத்திலே தானே வேரூன்றி இருக்கின்றார்கள். இந்த சூழலிலே இப்படி ஒரு புதிய சங்கம், இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு என்ன தேவை எழுந்து விட்டது என்ற கேள்வியை எழுப்பினார். மட்டுமல்ல, புதிய சிந்தனைகள் 16ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தவாதிகளாகிய லூத்தர், கால்வின், ஸ்விங்லி இவர்களின் வழியில் அமைந்தது என்று பேசினார். எனவே கத்தோலிக்க திருஅவை தனது பாதையில் தடம் புரண்டு விடலாம் என்று கர்தினால் ஒத்தவியானி போன்றவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். ஒத்தவியானி எந்த அளவிற்கு அவர் பேசினார் என்றால், நான் சங்கம் நிறைவுறுவதற்கு முன்பே, இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நிறைவுறுவதற்கு முன்பே நான் இறந்து விட வேண்டும், காரணம் நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஒத்தவியானி எதிர்ப்பினுடைய உச்சத்தில் இருந்த ஒரு மனிதராக இருக்கின்றார். ஆனாலும் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி 1962ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி தொடங்கி 1965 டிசம்பர் 8ஆம் தேதி வரை இந்த சங்கம் நடைபெறுகிறது, நிறைவு பெற்றது. எனவே இந்த சங்கத்தினுடைய ஒரு அடிப்படை தேடல் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, வரலாற்றில் கூட்டப்பட்ட எல்லா சங்கங்களுமே கோட்பாடுகளை, திருஅவை கோட்பாடுகளை வலியுறுத்துவதற்காக, திருஅவையினுடைய ஒற்றுமையை வலியுறுத்துவதற்காக கூட்டப்பட்டன. ஆனால் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மட்டுமே திறந்த மனப்பான்மையுடன், நேர்மையான பார்வையுடன், சூழலுக்கு ஏற்ப நேர்மறையில் பதில் வழங்குகின்ற விதமாக மெய்ப்பு பணி அணுகுமுறையில் இந்த சமூகத்தில் நாம் இணைந்து பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே கூட்டப்பட்டது. எனவே இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சமூக பிரச்சனைகளையும் ஆழமாக அலசிய ஒரு சங்கம். முதல் வத்திக்கான் போல ஐரோப்பிய திருஅவை பிரச்சனைகளை மட்டும் விவாதிக்கவில்லை. எனவே ஐரோப்பாவினுடைய திருச்சபை மட்டும் முக்கியம் என்று நினைக்கவில்லை. மாறாக அகில உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற அத்தனை மக்களினுடைய பிரச்சனைகளையும் தேவைகளையும் எண்ணங்களையும் மெய்ப்புப்பணி கரிசனைகளையும் உள்வாங்கி திறந்த மனம் கொண்ட ஒரு சங்கமாக இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அமைந்திருந்தது என்று நாம் கண்டிப்பாக சொல்ல முடியும்.